கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆகஸ்ட் மாதத்திலும் நம்மை தேவன் கொண்டு வந்திருக்கிறது மிகப்பெரிய ஆச்சரியமான காரியம். ஜூலை ஒன்னாம் தேதி முதல் இந்த நாள் வரைக்கும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக நன்மைகளை செய்து நம்மை பத்திரமாய் அவருடைய கரத்தினால மூடி மறைத்து பாதுகாத்து இந்த ஆகஸ்ட் மாதத்தை காண செய்திருக்கிறார். இந்த ஆகஸ்ட் மாதத்திலே தேவன் நமக்கு தந்த வாக்குத்தத்தம் என்ன? ஒவ்வொரு மாதமும் தேவன் நம்மை வாக்குத்தத்தத்தை கொண்டு தேற்றுகிறார், திடப்படுத்துகிறார், பலப்படுத்துகிறார். அந்த வாக்குத்தத்தத்தை நாமே மறந்தாலும் நமக்காக அவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை நினைத்து நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து வருகிறார். ஆனபடினாலே இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன கர்த்தர் வாக்குத்தத்தம் தருவார் என்று சொல்லி பாரத்தோடு ஜெபித்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர் தந்த வார்த்தை யோவான் சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் சாரி யோவான் சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நாம் வாசிக்க போறோம். யோவான் பதினாறு இருபது.
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்,
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள்,
நீங்க அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும்.
உலகமோ சந்தோஷப்படும்.
நீங்க துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்க துக்கம் சந்தோஷமா மாறும்.
நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இது என்ன வாக்குத்தத்தம்? எங்களுக்கு ரொம்ப தெரிந்த வாக்குத்தத்தமாச்சே, எங்களுக்கு ரொம்ப பரிச்சயப்பட்ட வாக்குத்தத்தம், எப்போதுமே அடிக்கடி ஸ்வீட்டா கேட்கிற வாக்குத்தத்தமாச்சே. நாங்க எவ்வளவோ நேரம் எத்தனையோ நேரம் இதெல்லாம் அப்படி யூடியூப்ல சொல்றாங்க, நிறைய தடவை இதை கேட்டுட்டோம் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் நான் சொல்றேன், இந்த வாக்குத்தத்தமானது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் மிகுந்த வல்லமை உள்ளது, மிகுந்த ஆசீர்வாதமானது. இந்த வார்த்தையினுடைய நன்மைகளுக்கு அளவே இல்லை. அந்த அளவுக்கு ஆண்டவர் இந்த வார்த்தைகளிலிருந்து நமக்கு ஆசீர்வாதத்தை தருகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
சரி, இப்ப நம்ம என்ன சொல்ல போறோம், என்ன பார்க்க போறோம்னாக்கா, எந்த துக்கங்களிலிருந்து கர்த்தர் நமக்கு சந்தோஷத்தை தருகிறார் அப்படின்னு ஒரு ஏழு காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். முதலாவது எஸ்தரின் புத்தகம் அதனுடைய ஒன்பதாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஒன்றாம் வசனத்துல நாம் பார்க்கும்போது, எஸ்தரின் புத்தகம் ஒன்பது இருபத்தி ஒண்ணுல யூதர்கள் அந்த இடத்துல அகாஸ்வேரு ராஜாவினுடைய ஆட்சிக்கு உட்பட்டிருக்கும் போது ஆமானால் புறஜாதிகள் மத்தியில யூதர்கள் தனித்து வாழ்ந்தார்கள், தெய்வ பயத்தோடு வாழ்ந்தார்கள். ஆனால் இந்த யூதர்களை அழிக்கும்படி ஆமான் ராஜாவினுடைய முத்திரை மோதிரத்தினாலே கையெழுத்திட்டு அந்த அவர் ராஜா, அந்த அகாசுவேரு ராஜா எங்கெல்லாம் ஆட்சி செய்கிறாரோ அந்த ஆட்சி செய்யற இடத்துல இருக்கிற எல்லா ஜனங்களையும் ஏவி விட்டு, நீங்க யூதர்களை பார்த்தா மொத்தம் யூதர்களை கொன்னுடுங்க அப்படின்னு சொல்லி இந்த ஆமான் ஒரு கையெழுத்தை வாங்கி அதை அஞ்சற்காரர், அதாவது போஸ்ட்மேன் நம்ம சொல்றோம்ல, அந்த காலத்துல அஞ்சல்காரர்கள் வழியாக அதை தீவிரமாய் கொண்டு போய் எல்லா நகரத்துக்கும் நாடுக்கும் எல்லா கிராமங்களுக்கும் சேர்த்துட்டான். யூதர்கள் அந்த அந்த அவருடைய ஆட்சிக்கு உட்பட்ட நூத்தி இருபத்தி ஏழு நாடுகள்லையும் வாழ்ந்தார்கள். எத்தியோப்பியா முதல் இந்து தேசம் முதல் எத்தியோப்பியா வரைக்கும், இன்றைக்கும் எத்தியோப்பியா தேசம் இருக்கு. இந்து தேசம் முதல் எத்தியோப்பியா வரைக்கும் இருக்கிற அனைத்து நாடுகளிலும் உள்ள யூதர்களை கண்ட இடத்துல வெட்டுங்க கொல்லுங்கன்னு ஆர்டரை போட்டான். அதனால மிகுந்த நெருக்கடிக்குள்ளான யூதர்கள், ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவரை நம்புகிற யெகோவாவை வழிபடுகிற மக்கள் என்ன செய்தாங்கன்னா உபவாசித்தார்கள். உபவாசித்து அந்த காலங்களிலே அவர்கள் உபவாசித்த உபவாசத்துக்கு கர்த்தர் பதில் கொடுத்தார். எவன் திட்டம் பண்ணினானோ அவனை தூக்கிலிட்டார்கள். எங்கெல்லாம் யூதர்களுக்கு விரோதமாக சட்டம் எழுதப்பட்டதோ அங்கெல்லாம் அப்படியே சட்டம் மறுபடியும் மாறுச்சு.
ஹல்லேலூயா.
எப்படி மாற்றப்பட்டது? காரியம் மாறுதலாக முடிந்தது.
முடிந்தது.
எப்படி முடிஞ்சு? யூதர்களை யாரெல்லாம் கொல்லணும்னு நினைச்சாங்களோ அவங்கள யூதர்கள் தீர்த்து கட்டலாம் அப்படின்னு ஒரு சட்டத்தை போட்டாங்க. மாறுதலா முடிந்து யூதர்கள் தங்கள் சத்துருக்களிலிருந்து அஹ், விலக்கப்பட்ட அந்த நாள் சந்தோஷமாக மாறியது. அல்லேலூயா. இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், நமக்கு எத்தனையோ சத்துருக்கள் நமக்கு விரோதமா திட்டம் பண்ணிட்டு செயல்பட்டுக்கிட்டு இருக்கலாம். ஆனா கர்த்தர் நமக்கு அது துக்கமாக, நாம போன மாசம் வரைக்கும் அது நமக்கு துக்கமா இருந்திருக்கும். இந்த மாதத்துல அந்த சத்துருக்களை குறித்த துக்கத்தை சந்தோஷமா மாத்துவார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இரண்டாவது ரெண்டு கொரிந்தியர் அஹ், ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல படிங்க. ரெண்டு கொரிந்தியர் ஏழு ஒன்பது பத்து. ரெண்டு கொரிந்தியர் ஏழு ஒன்பது பத்து.
இப்பொழுது சந்தோஷப்படுகிறேன்,
இப்பொழுது சந்தோஷப்படுகிறேன்,
நீங்கள் துக்கப்பட்டதற்காக அல்ல,
நீங்கள் துக்கப்பட்டதற்காக அல்ல,
மனம் திரும்புவதற்கு ஏதுவாக
மனம் திரும்புவதற்கு ஏதுவாக
துக்கப்பட்டு துக்கப்பட்டதற்காகவே சந்தோஷப்படுகிறேன்.
சந்தோஷப்படுகிறேன். அல்லேலூயா. இப்போ நமக்கு சில நாட்கள்ல வசனத்தை கொண்டு தேவ ஊழியர்கள் போதிக்கும் போது நமக்கு துக்கமா இருந்திருக்கும். ஆனா ஊழியக்காரங்க சந்தோஷப்படுறாங்க, நான் இன்னைக்கு இந்த வசனத்தை உனக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், அந்த வசனத்தை வந்து நீங்க கேட்டு போயிருக்கீங்க. இப்ப கேட்டவங்களுக்கு என்ன நட என்ன என்ன மனசுல என்ன இருக்கு? வசனத்தை கடினமா வசனத்தை கண்ணி கடிந்து கொள்ளுகிற வசனத்தை சீர்திருத்துற வசனத்தை கேட்கும்போது விசுவாசிகளுடைய உள்ளத்துக்கு எப்படி இருந்துச்சு? எல்லாம் என்ன பாருங்க, எப்படி இருந்துச்சு? துக்கமா இருந்துச்சு. ஆனா எங்களுக்கு சந்தோஷமா இருந்துச்சு. ஏன் சந்தோஷமா இருந்துச்சுன்னா, பவுல் சொல்ற மாதிரி நீங்கள் துக்கப்பட்டதுனாலே மனம் திரும்புறீங்க. இப்படியெல்லாம் நம்ம நடந்துகிட்டதுனால தானே நம்மளை இப்படி பேசுறாங்க. அப்போ நம்ம மனம் திரும்பாம இருந்தா நம்ம வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லைங்கிறத நீங்க உணரும்படி உங்களை துக்கப்படுத்தினார் ஆண்டவர். அந்த துக்கத்தை நினைத்து நாங்க சந்தோஷப்படுறோம். பரவாயில்ல, இந்த விசுவாசியை நம்ம அப்படி கடிந்து கொண்டு புத்தி சொல்லிட்டோம், அவங்க எப்படியாவது மனம் திரும்புவதற்கு அவங்க வாழ்க்கையில துக்கம் உண்டாயிருக்குது, அந்த துக்கம் அவங்கள மனம் திரும்புதலுக்கு ஏதுவா கொண்டு வரணும் அப்படின்னு நாங்க அதுக்காக சந்தோஷப்பட்டு கொண்டு ஜெபித்து கொண்டிருக்கிறோம். நீங்க துக்கப்பட்ட நீங்க இந்த ஆகஸ்ட் மாதத்துல மனம் திரும்புவதற்கு ஏதுவாக சந்தோஷத்தை அனுபவிக்க போறீங்க. மனம் திரும்பிட்டா உங்க வாழ்க்கையில என்ன உண்டாகும்? சந்தோஷம் உண்டாகும். எதுல இருந்து மனம் திரும்பணும்? நம்ம பாவத்திலிருந்து, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நடந்து கொண்ட அந்த அசட்டையான நிலைமைகளிலிருந்து, ஜபம் இல்லாத, வேத வாசிப்பு இல்லாத அந்த உலகத்தில் நம்ம உலக பிரகாரமா அப்படி போறது, அப்படி சாதாரணமா இருந்த அந்த ஒரு அசட்டையான வாழ்க்கையிலிருந்து ஒரு ஒரு மந்த புத்-, மந்த புத்தி பிடிச்ச வாழ்க்கையிலிருந்து நம்ம விடுதலையாக மனம் திரும்ப போறோம். அந்த மனம் திரும்புதலை பார்த்து நாங்க சந்தோஷப்பட போறோம். நீங்க மனம் திரும்பிட்ட பிறகு கர்த்தர் உங்களுக்கு செய்யற நன்மையை பார்த்து நீங்க சந்தோஷப்பட போறீங்க. ரெண்டாவது சந்தோஷம், ரெண்டாவது துக்கம் என்ன துக்கம்? உங்களுக்கு மனம் திரும்புவதற்கு ஆண்டவர் சான்ஸ் கொடுத்திருக்கார். துக்கப்படுத்தும் போது நீங்க என்ன பண்ணணும்? அந்த துக்கத்தை மனம் திரும்புதலா எடுத்துக்கணும். எங்களுக்கு கர்த்தர் என்ன செய்கிறார்? அதை குறித்த சந்தோஷத்தை இந்த மாதத்துல கட்டளையிடுவார். மூன்றாவது நாம் பார்க்கிறோம் பிலிப்பியரின் புத்தகம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். பிலிப்பியர் ரெண்டு இருபத்தி ஏழு படிங்க. பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். பிலிப்பியர் ரெண்டு இருபத்தி ஏழு. இன்னும் எடுக்கலையா புதிய ஏற்பாட்டுல? ஏ எபேசியர், பிலிப்பியர் பிலிப்பியர் ரெண்டு இருபத்தி ஏழு.
அவன் வியாதிப்பட்டு மரணத்திற்கு சமீபமாய் இருந்து இருந்தது மெய்தான்.
ஆ. அவன் வியாதிப்பட்டு மரணத்துக்கு சமீபமாய் இருந்தது மெய்தான், ஆகிலும்
ஆகிலும் தேவன் அவனுக்கு இரங்கினார்.
தேவன் அவனுக்கு இரங்கினார்.
அவனுக்கு இரங்கினதும் அல்லாமல்
அவனுக்கு இரங்கினதும் அல்லாமல்
துக்கத்தின் மேல் துக்கம் எனக்கு உண்டாகாதபடிக்கு
துக்கத்தின் மேல் துக்கம் எனக்கு உண்டாகாதபடிக்கு எனக்கும் இரங்கினார்.
எனக்கும் இரங்கினார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இது என்ன துக்கம்? சிலருடைய வியாதி மரணத்துக்கு எதுவான வியாதி, சிலருடைய வியாதி பலவீனம் சாவுக்கு எதுவான பலவீனம். அவங்க யாரா இருக்கிறாங்க? சபையில ரொம்ப உத்தமமான விசுவாசியா இருக்கிறாங்க. இப்ப அண்ணாலம்மா பாக்குறவங்களுக்கு உடம்பு சரியில்லை, எலும்பியே நடந்து வர முடியல, கை கால்லாம் விட்டு போகுது, இப்ப டைபாய்டுன்னு சொல்லிட்டாங்க. இப்படி வியாதி நேரங்களிலே ஆண்டவரை நோக்கி ஊழியக்காரங்க நாங்க ஜெபிக்கும் போது இந்த துக்கம் துக்கத்துக்கு மேல துக்கமாய் மாறாதபடிக்கு கர்த்தர் எங்க விடுதலை ஆக்கணுமோ அங்கேயும் விடுதலை ஆக்கிட்டாரு. நாம ஜெபித்த நமக்கு சந்தோஷத்தையும் கொடுத்துட்டாரு. அல்லேலூயா. இது எந்த துக்கம்?
அல்லேலூயா.
வியாதியினால் உண்டாகிற துக்கத்திலிருந்து கர்த்தர் சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அடுத்தது நாலாவது நாலாவது காரியம் ஆதியாகம புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களை படிங்க. ஆதியாகமம் நாற்பது ஏழு எட்டு. ஆதியாகமம் நாற்பது ஏழு எட்டு.
அப்பொழுது அப்பொழுது அவன் தன் எஜமானுடைய வீட்டில் தன்னோடே காவல் பண்ணி காவல் பண்ணப்பட்டிருந்த பார்வோனுடைய பிரதானிகளை நோக்கி,
அப்பொழுது அவன் ஆ, காவல் பண்ணப்பட்டிருந்த பார்வோனுடைய பிரதானிகளை நோக்கி,
உங்கள் முகங்கள் இன்று துக்கமாயிருக்கிறது என்ன
உங்கள் முகங்கள் இன்று துக்கமாயிருக்கிறது என்ன கேட்டான்.
என்று கேட்டான். அதற்கு அவர்கள், சொப்பனம் கண்டோம், அதற்கு அர்த்தம் சொல்லுகிறவன் ஒருவனும் இல்லை என்றார்கள்.
அதற்கு அவர்கள், சொப்பனம் கண்டோம், அர்த்தம் சொல்லுகிறவன் இல்லை என்றார்கள். அப்ப என்னத்தினால ஒரு துக்கம் உண்டாயிருச்சுன்னா, ஒரு சொப்பனம் திடீர்னு நம்மளை கலக்கிக்கிட்டே இருக்கும், நமக்கு அர்த்தமே தெரியாது. ஏதாவது திடீர்னு ஒரு சொப்பனம் வரும், அந்த சொப்பனத்துக்கு நமக்கு என்ன தெரியாது, அர்த்தம் தெரியாது. ஒரு பயங்கரமான சொப்பனமா இருக்கும். அதனால நம்ம இருதயம் என்ன ஆகிக்கிட்டு இருக்கோம், கலங்கிக்கிட்டே இருக்கோம். நம்ம முகம் துக்கமாய் ஆயிடும். என்ன பண்ணுவோம்னு தெரியலையே, இது எப்படி முடியுமோ, நம்ம எப்படி ஜெபம் பண்ணணும்னு தெரியல, இந்த மாதிரி ஒரு ஆபத்தை பார்க்குறோம், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நம்ம வாழ்க்கையில பார்க்குறோம், என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருப்போம். திடீர்னு நம்ம வீட்டு வழியா இவர் திடீர்னு நம்ம வீட்டு வழியா பயங்கரமான வெள்ளம் போற மாதிரி நான் ராத்திரி பார்த்துட்டேன் சொப்பனம். பார்த்த உடனே காலையில நம்ம முகம் எப்படி இருக்கும், துக்கமாயிடும். என்ன இப்படி நம்ம பார்த்தோமே, இப்படி பார்த்தோமே, இப்படி பார்த்தோமே. அதுக்காக போராடி ஜெபிக்கும் போது கர்த்தர் அதற்கான அர்த்தத்தை சொல்லுகிறதற்கு சூழ்நிலைகளை உருவாக்குவார். இப்ப யோசேப்பு அங்க போறார், கேட்கிறார். அந்த சிறைச்சாலையில தன்னோடு இருக்கிற ரெண்டு பேர், ஒருத்தன் சமையல்காரன், சமையல்காரனுக்கு தலைவன், இன்னொருத்தன் திராட்சை ரசம் கொடுக்கிறவன். ரெண்டு பேரும் உள்ள அடைக்கப்பட்டிருக்காங்க ஏதோ ராஜாவோட கோபத்தினால. இப்ப ரெண்டு பேரும் கண்ட சொப்பனம் வேற வேற சொப்பனம், அர்த்தம் உள்ளது. இப்ப சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்ல ஆள் இல்லைங்கிறதுனால துக்கத்துக்கு மேல துக்கம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு, சந்தோஷம் இல்லை முகத்துல. கடைசியா கவலைப்படாதீங்கப்பா, நான் சொல்றேன், ஏன்னா சொப்பனத்துக்கு அர்த்தத்தை ஆண்டவர் தருவார். அப்ப சொல்லுங்கன்னொன்னு ஒருத்தன் சொல்றான், நான் வந்து பார்வோனுக்காக சமைத்த சமையல் அந்த உணவு அந்த அப்பத்தை எல்லாம் ஒரு கூடையில வைத்து நான் கொண்டு போகும்போது கூடையை தலையில வச்சு கொண்டு போறேன். என்னுடைய கூடையின் மேல் இருக்கிற ஒரு அப்பத்தை காக்கா என்ன செய்து விட்டது, ஒரு ப பறவை கொண்டு போய் விட்டது அப்படின்றான். இன்னொருத்தன் சொல்றான், நான் வந்து மறுபடி திராட்சை குலைகள்லேருந்து திராட்சை பழத்தை எடுத்து அதை பிழிந்து மறுபடி ராஜாவுடைய கையில கொடுக்குறேன்னா. அப்போ அர்த்தம் ஒண்ணுதான், அர்த்தம் வந்து ரெண்டு வெவ்வேறு சொப்பனம்னு சொல்லிட்டு இப்ப எது சொல்றான், நீ மூன்று நாளைக்குள்ளே பார்வோனால் உயர்த்தப்பட்டு அந்த ஸ்தானத்துல கொண்டு போகப்பட்டு தூக்கிலிடப்படுவாய்.
இவனுக்கு சொல்றாரு, நீ மறுபடியும் உன் உத்தியோகத்துக்கு போவ, உன்னை திராட்சை ரசத்தை பரிமாறக்கூடிய கொடுக்கக்கூடிய இடத்துல ராஜா வைப்பாருன்ற. அப்போ அந்த இடத்துல அந்த சொப்பனத்துக்கு அர்த்தம் கிடைத்த உடனே சொப்பனத்தினால் உண்டான துக்கம் நீங்கிருச்சு, ஒரு சமாதானம் உண்டாயிடுச்சு, ஒரு மகிழ்ச்சி உண்டாயிருச்சு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ அவன் அந்த திராட்சை ரசம் பரிமாறுறவன் மனசுல ஒரு பெரிய மகிழ்ச்சி, பரவாயில்ல ராஜா நம்மளை காப்பாத்துவார் போல அப்படின்னு அவனும் தன்னுடைய வாழ்க்கையில திடப்பட்டு சந்தோஷப்படுறான். நம்ம வாழ்க்கையில கூட அநேக நேரங்கள்ல சில சொப்பனங்கள் வந்து அதுக்கு அர்த்தம் தெரியாம கலங்கி போறோம். ஆனா ஆண்டவரிடத்துல கேட்டா கர்த்தர் நமக்கு அதுக்கான அர்த்தத்தையும் சொல்லி தருவார். அதுக்காக நம்ம எப்படி ஜெபிக்கணும்னு சொல்லி தருவார். அதுக்காக ஜெபித்து விடுதலையும் பெற்று விடுதலையும் ஆண்டவர் நமக்கு தருவார். அல்லேலூயா. அடுத்தபடியாக ஒன்னு சாமுவேலின் புத்தகம் ஒன்னாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் படிங்க. ஒன்னு சாமுவேல் ஒன்னு பதினாறு.
உம்முடைய அடியாளை பேலியாளின் மகளாக
உம்முடைய அடியாளை பேலியாளின் மகளாக எண்ணாதேயும்,
எண்ணாதேயும், மிகுதியான விசார விசாரத்தினாலும்
மிகுதியான விசாரத்தினாலும்
கீழியா கீழே கிளேசத்தினாலும்
கிளேசத்தினாலும்.
கிளேசத்தினாலும்
இந்நேரம் மட்டும் விண்ணப்பம் பண்ணினேன் என்றாள்.
இந்நேரம் மட்டும் விண்ணப்பம் பண்ணினேன் என்றால், அதற்கு ஏலி,
அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ,
சமாதானத்துடனே போ,
நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில்
நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில்
கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி
கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி
அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான்.
என்றான்.
அப்பொழுது அவள், உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களில் தயவு கிடைக்க கடவது என்றாள்.
அப்பொழுது அவள்
பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள்.
புறப்பட்டு போய் செய்தாள்.
அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை.
அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. எப்புறம்? தன் இருதயத்தை எல்லாம் தன்னுடைய பாரத்தை எல்லாம் ஆண்டவருடைய பாதத்துல ஊத்தி முடிச்சதுக்கு பிறகு ஏலியின் ஆசீர்வாதத்தோடு கிளம்புறா, சாப்பிட்டா, சந்தோஷமா இருக்கா. என் நிந்தையெல்லாம் கர்த்தர் நீக்கிட்டார்னு அந்த சந்தோஷத்துல அவ துக்கத்தை மறந்தாள். இது என்ன துக்கம்? நிந்தையினால் உண்டாகிற துக்கம். இன்னைக்கு எத்தனையோ காரியங்கள்ல நம்ம வாழ்க்கையில நிந்தை வருது. இப்படியா அப்படியான்னு நம்மளை நிந்திக்கிறாங்க பலர். சபையை நிந்திக்கிறாங்க, நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையை நிந்திக்கிறாங்க, நம்ம குடும்பத்தை நிந்திக்கிறாங்க. நீ என்னடா அப்படி இருக்க எப்படி இருக்குன்னு. நம்முடைய நிந்தைகளுக்கெல்லாம் ஒரு நாள் அன்னாளுக்கு பதில் கிடைத்தது போல நமக்கும் பதில் கிடைக்க பண்ணுவார். நம்முடைய விசாரம், நம்முடைய கிளேசம், நம்முடைய கண்ணீருக்கெல்லாம் ஆண்டவர் பதில் தருகிற காலத்துல நம்ம துக்கம் சந்தோஷமா மாறும்.
ஆமென்.
என்ன துக்கம் இது? நிந்தையினால் உண்டான துக்கம். ஒருத்தி பிள்ளைய பெற்றிருக்கா, அவளுக்கு ஓர்பாளுக்கு சாரி அன்னாள் பெனின்னாள். இப்ப பெனினாளுக்கு எல்லாம் இருக்கு, அவன் நிந்திக்கிறா. அன்னாள் அனுதினமும் அழுகிறா. அன்னாள் ஒரு நல்ல ஒரு ஜெபிக்கிற பெண். ஆனாலும் ஆண்டவருடைய சமூகத்துல அவள் கண்ணீரை ஊற்றி விட்டு சந்தோஷமா போனா. அவளுடைய துக்கத்தை ஆண்டவர் சந்தோஷமாக மாற்றி ஒரு சாமுவேலை கொடுத்தார். அந்த சாமுவேல் தான் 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 முதல் பெயெர்செபா வரைக்கும் இருக்கிற அனைத்து நாடுகளுக்கும் ஒரு நியாயாதிபதியாய் இருந்தார், ஒரு தீர்க்கதரிசியாய் இருந்தார்.
ஆமென்.
ஒரு சவுலை, தாவீதை போன்ற பலரை அபிஷேகம் பண்ணுகிற ஸ்தானத்துல அவர் ஆண்டவர் கொண்டு வச்சார்.
ஆமென்.
பெனினாளுக்கும் பிள்ளைங்க இருந்தாங்க. அவங்க ஏதாவது சொல்லப்பட்டிருக்கா? பிள்ளைங்க எத்தனை பேர் என்ன பண்ணாங்க, எங்க படிச்சாங்க, ஏதாவது எங்க வாழ்ந்தாங்களா வளர்ந்தாங்களா? ஒண்ணுமே கிடையாது. ஆனா இருந்தும் பிரயோஜனம் இல்லை. யார் நிந்திக்கப்பட்டாங்களோ அவங்களுடைய பேரை கர்த்தர் வேதத்திலேயே கொண்டு வந்திருக்கார்.
ஆமென்.
அதுதான் சந்தோஷம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனால நிந்தைகளுக்கெல்லாம் நமக்கு இந்த ஆகஸ்ட் மாசத்துல என்ன உண்டாகும்? நிந்தை நாள் உண்டான துக்கத்துக்கெல்லாம் சந்தோஷம் நமக்கு கிடைக்கும்.
சந்தோஷம்.
அடுத்தது கடைசியா சங்கீதம் முப்பத்தி ஒண்ணு ஒன்பது படிங்க. சங்கீதம் முப்பத்தி ஒண்ணு ஒன்பது.
எனக்கு இரங்கும் கர்த்தாவே,
எனக்கு இரங்கும் கர்த்தாவே, நான் நெருக்கப்படுகிறேன்,
நான் நெருக்கப்படுகிறேன், துக்கத்தினால் என் கண்ணும்
துக்கத்தினால் என் கண்ணும் என் ஆத்துமாவும் என் வயிறும் கூட கருகி போயிற்று அப்படின்னு சொல்றார்.
என் ஆத்துமாவும் என் வயிறும் கூட கருகி போயிற்று.
இப்ப இது என்னது? நெருக்கத்தினால் உண்டாகிற துக்கம். பல பக்கத்துல நெருக்கம். ஒரு பக்கம் இந்த பக்கம் பார்த்தாக்கா வீட்டுல நெருக்கம், வெளியில வந்தாக்கா ஊர்ல நெருக்கம், கடன்காரனுடைய நெருக்கம், பலவிதமான நெருக்கம். மிரட்டுகிறவர்கள், நிந்திக்கிறவர்கள், பரிகாசம் பண்ணுகிறவர்கள், பலவிதமான நெருக்கங்களை அனுபவிக்கும் போது நமக்கு இருக்கிற துக்கத்தை கர்த்தர் மாற்றுவார்.
ஆமென்.
மாற்றி அதே தாவீது இன்னும் பல இடங்கள்ல சொல்றார், நான் நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என்னை விசாலத்திலே கொண்டு வந்தார்.
ஆமென்.
சொல்ற புரியுதா? நெருக்கப்படுகிற நேரங்கள் நம்முடைய வாழ்க்கையில போன மாசத்துல பல நெருக்கங்களை அனுபவிச்சிருப்போம். ஆனா அந்த ஆகஸ்ட் மாசத்துல கர்த்தர் சொல்றார், உன் நெருக்கத்தை நீக்கி உனக்கு நான் ஆசீர்வாதத்தை, ஒரு சமாதானத்தை, ஒரு சந்தோஷத்தை, ஒரு மகிழ்ச்சியை நான் கொடுப்பேன் என்று. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வாக்குத்தத்தம் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்ற வாக்குத்தத்தத்தினுடைய அர்த்தம். எனவே இந்த வார்த்தைகளை இந்த ஆகஸ்ட் மாதத்துல பிடித்து கொள்ளுங்கள். இதை பார்க்கிற, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் உங்க துக்கம் எந்தெந்த வழியில நீங்க துக்கப்பட்டீங்களோ அந்த துக்கத்தை கர்த்தர் சந்தோஷமா மாற்றுவார்.
எல்லாரும் நம்ம எல்லாரும் முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணுவோமா? முழங்கால் படிட்டு, ஆண்டவரே என் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றும். என் வாழ்க்கையிலே வந்த நிந்தைகள், பரியாசங்கள், என் வாழ்க்கையில வந்த நெருக்கங்கள், ஆண்டவரே எத்தனையோ விதமான கஷ்டங்கள் அப்பா. அப்பா நாங்க நெருக்கப்பட்டு துக்கத்துக்கு மேல துக்கத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தோம். வியாதியினால துக்கம் ஏற்பட்டது ஆண்டவரே. எங்களுடையவர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள், இழப்புகள் எங்களை துக்கப்படுத்தியதப்பா. இந்த மாதத்துல எங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவேன் என்று நீங்க சொல்லியிருக்கீங்க. எனவே நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லுகிறோம். எல்லாம் நன்றி சொல்லுங்க, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஏசப்பா எங்க துக்கத்தை நீங்க சந்தோஷமா மாத்த போறதுக்காக நன்றி, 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 நன்றி ஏசப்பா.